பரத்தே பொறுமை பொறுமை தூக்கிட்டான்ல.
கொஞ்சம் பிடிச்சிட்டா இருக்கான்,
பெரியவன் தான் இல்லை, நம்ம நம்மளே
கொஞ்சம் பிடிச்சி இழுக்கான்.
வீடியோல ஓடும் போ, சவுண்டு கேட்கும் வீடியோல. சவுண்டை கட் பண்ணிடுவீங்களா?
அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரைடு அவனும் முகேஷ் மட்டும் தான் போறானு, வேற எவனும் போக மாட்டேங்கான்.
தூக்கிட்டான்ல.
கையை பிடில இல்ல, ஆளை மாத்தல, நீ நேரம் போயிட்டு இருக்க, ஆளை மாத்தி விடுங்க யாராவது. அவன் தான் வந்தது ரைடு, அவன் மட்டும் தான் போயிட்டே இருக்கான், வேற யாரும் போக மாட்டேங்காத.
தாத்தா.
தாத்தா ஆர்வத்துல அவரும் உள்ள ஜம்ப் பண்ணிடுவார்ல பஸ் இப்போ போறதுக்கு.
ஏய் சுஜினே இங்க போ, நீ எத்தனை நேரம் போவா? அவங்களுக்கு உனக்கு
ஏய் நீ சூர்யா நின்னு, சூர்யா நின்னு, சூர்யா. ஏய் பரதே பரதே. ஏய் கேமே புள்ள கேமே தள்ளு, தள்ளு வெளில அவனை வெளியே. ரவி வெளியே தள்ளு. ரவி கால பிடிக்கல.
ஏய் காலை பிடில, காலை பிடில, ஒரே கையே பிடிச்சி தாங்குதான், காலை பிடிக்காம.
ஏய் ரவி கால பிடிக்கல. அருணே ரெண்டு ரெண்டு வந்து வந்து வந்து.
மூணு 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 மூணு
சுஜி நின்னு, சுஜி நின்னு. என்ன நின்னுங்க நின்னுங்க. நாங்க உள்ளே நின்னுங்க நின்னுங்க.
தோரணே அடுத்த ரைடு கொஞ்சம் பொறுமையா விடுங்க, டக்கு டக்குன்னு போறானுவன்.
ஏய் போங்க. சரி புள்ள. சரி ஏய் அருண் நீ தொடாத.
சரி பிடிச்சிரு, அவ்வளவுதான். இதோ மாடு பிடிபட்டது.
சரி போல.
உங்களை டான்ஸ் ஆடுதான்,
ரோசி மாதிரி. ஏய் ஓடல.
முண்டனுக்கு மேல ஆடுதாம்ல.
ஃபேனிசிங் ரோஸ்.
ஆ, அடுத்தது நம்ம சொல்ல முடியும் என்ன, மூத்தவன் போயிட்டு இருக்கான். அவனை பிடிச்சு இழுத்து அங்கே தூக்கிவிட்டான். அவருக்கு தம்பியை பிடிச்சு ஒரு பாயிண்ட், ஒரு பாயிண்ட். ஏ டீம் முன்னேறி கொண்டிருக்கிறார்கள்.
முகேஷ் அந்த நேரத்துல நம்ம வெயிட் என்ன பண்ண தோணும்.
ஆமா, பார்த்து விளையாடுங்கப்பா. முகேஷ் அ- அருமையாக ஆடி வந்துள்ளார். அடுத்தபடியாக முஜின் முஜின் லைன் லைனுக்கு போயிட்டு இருக்கார். ஆ, பரபரப்பான ஆட்டம். அதல்ல அண்ணனை இழுத்து தம்பியை பிடிக்க
இங்க இந்த பக்கம் அடி.
ஐயோ பிடிச்சான்ல.
அகிலே மடங்கி போயிட்டாங்க. தூக்கி உள்ள வச்சுட்டான். அருமையான தூக்கி உள்ள வச்சுட்டாங்க. அகிலன் அகிலனை பாடி
அ- அகிலம் போ, அகிலம் போ, அகிலம் போல போ.
அகிலன் அகிலன் பாடி போறான். ஆ, இரண்டு பேர்கள்
அடி அடி. ஏய் அடி.
ஏழு
ஓ, அகிலன் பிடி மாடு மாடு பிடி மாடு. எப்ப பரிசு உங்களுக்கு தான். அடிபட்டா ஓ மெடிக்கல் டீம் உடனே உள்ள போங்க.
போ போ போ.
அவருக்கு என்ன ஆச்சுன்னு பாருங்க.
அருணே
அண்ணா அடடா, போனவே போனவே. அந்த அவன் கிட்டே மாட்டுறான். ஆமா, அவன் ஜெரின் ஜெரின் கிட்ட.
அருண் போல. அவனே இறங்க பாப்போம். இறங்குற அவனை வெளியே போக சொல்ல. வந்துடு வந்துடு வந்துடு.